மார்ச் மாதம் 29ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன். திருப்பாடல் 51, இறை வார்த்தை 15. என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும். மகிமையின் கூடாரத்தில் எங்களை மறைத்து காக்கின்ற பரிசுத்தத்தின் பரம்பொருளே எம் இறைவா, உம்மை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த அருமையான காலை பொழுதை நீர் எங்களுக்கு கொடுத்தீரே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, அண்ட சராசரத்தோடு இணைந்து உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளோடு இணைந்து உம்மை புகழும்படியான இந்த கிருபை எங்களுக்கு கொடுக்கிறீரே சுவாமி, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, கதிரவன் கண் விழிக்கின்ற காலை பொழுதிலே இதோ அதனுடைய வெம்மையோடு இணைத்து நாங்களும் எங்களை உம்முடைய பாதத்திலே முழுமையாக ஒப்பு கொடுக்க, உம்முடைய திரு இருதயத்தினுடைய வெம்மையிலே எங்களை ஆண்டவரை மறைக்க நீர் கிருபையை கொடுக்கிறீரே சுவாமி. நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை போற்றி துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்துகிறார் ராஜா. ஆண்டவரே, திருப்பாடல் ஆசிரியர் தாவீது எவ்விதமாக உம்மை புகழ்ந்து போற்றி ஆராதித்து மகிமைப்படுத்தினாரோ அதுபோன்று ஆண்டவரே நாங்களும் உம்மை புகழும்படியாக போற்றும்படியாக நீர் இந்த நாளை எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர் சுவாமி. அதற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, நேற்றைய தினத்திலே இரவு முழுவதும் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கும்படியாக, தூக்கத்திலே ஆண்டவரே நாங்கள் உம்மோடு ஆண்டவரே சங்கமிக்கும்படியான இந்த கிருபையை கொடுத்தீர ராஜா. நன்றி சுவாமி. அப்பா, இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே எங்களை புது படைப்பாக மாற்றி உம்மை புகழும்படியான அந்த கிருபை கொடுத்திருக்கிறீர் சுவாமி. நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எத்தனையோ பேர் ஆண்டவரே எங்களோடு இருந்த மக்கள் ஆண்டவரே இன்று இந்த நாளை காணும்படியான ஆண்டவரே பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளவில்லை ராஜா. ஆனால் ஆண்டவரே உம்முடைய மக்களாகிய நாங்கள் ஆண்டவரே இந்த நாளை காணும்படியான அந்த பேர் இரக்கத்தை நீர் கொடுத்திருக்கிறீர் சுவாமி. அப்பா, மக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்மை போற்றி துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாவுக்கு ஆண்டவரே ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள் சுவாமி. ஆண்டவரே, அவள் எவ்விதமாக இறை வார்த்தைகளை தியானித்து சிந்தித்து தன்னுடைய வாழ்விலே அவற்றை வாழ்வாக மாற்றினாரோ ராஜா, அவ்விதமாக இந்த நாளிலே நாங்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக ஆண்டவரை சிந்திக்கும்படியாக இந்த நாளிலே அவற்றை எங்களுடைய வாழ்வாக மாற்றும்படியாக நீர் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்திருக்கிறீர் சுவாமி. நன்றி ராஜா. ஆண்டவரே, மனிதன் அப்பத்தினால் மட்டுமின்றி இறை வார்த்தையினால் ஆண்டவரே ஆண்டவருடைய வாய் நின்று வருகின்ற ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கின்றான் என்று கூறினீர் ராஜா. அப்பா இயேசுவே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கும்படியாக எங்களுடைய காதுகளை நீர் திறந்து கொடும் சுவாமி. எங்களுடைய இதயத்தை உம்மை தியானிக்கும்படியான அந்த ஆற்றலை கொடு ராஜா. ஆண்டவரே, நேசர் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ராஜாதி ராஜனே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே எத்தனையோ மக்கள் ஆண்டவரே கண்ணீரோடு வேதனையோடு துக்கத்தோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. எங்கிருந்து எங்களுக்கு இரக்கம் வரும், எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும் என்று ஆண்டவரே உன்னதத்தை நோக்கி அப்பா பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, இரக்கமும் ஆண்டவர் கிருபை உம்மிடமிருந்து வருகின்றது என்பதை உம்முடைய மக்கள் ஆண்டவரை கண்டுகொள்ளும்படியான கிருபையை தாரும் சுவாமி. விசேஷ விதமாக அன்று நாசரேத்தூரிலே கலிலேயா கடற்கரையிலே ஆண்டவரே நீர் நடந்து சென்று எத்தனை நோயாளிகளை ஆண்டவரை சந்தித்து விடுதலை கொடுத்தீரே சுவாமி. அப்பா, இன்றும் எத்தனை எத்தனை நோயாளிகள் கண்ணீரோடு காணப்படுகிறார்கள் சுவாமி. ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலை கொடும் சுவாமி. அப்பா, கடன் தொல்லை கஷ்டங்கள் பாடுகளினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரை நீர் தொட்டு ஆசீர்வதித்து அப்பா எல்லாவித வேதனைகள் எல்லாவற்றையும் மாற்றி போட ராஜா. அப்பா, குடும்பத்திலே சமாதானத்தை அமைதியை கொடு ராஜா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று கூறினார் சுவாமி. இதோ உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளையும் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய அப்பா ஆன்மாவையும் சுற்றி ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தத்தினுடைய அக்கினி ஆண்டவரை சுடர் விட்டு எரிந்து பாதுகாக்கும்படியாக இறைஞ்சுகிறோம் சுவாமி. ஆம் அன்பு தெய்வமே, இதோ உம்முடைய பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய இரக்கம் ஆண்டவரே உம்முடைய கிருபை நிரப்பும்படியாக சிறப்பாக ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியினுடைய கனிகளையும் கொடைகளையும் பெற்ற மக்களாக அப்பா உமக்காக ஜீவிக்கக்கூடிய உமக்காக வாழக்கூடிய ஆண்டவரே வாழ்க்கை நீர் கொடுத்து ஆசீர்வதி ராஜா. இந்த நாளில் என்னென்ன தேவைகளோடு உம்முடைய மக்கள் உம்மை சந்திக்கிறார்களோ அனைத்து தேவைகளையும் நீர் நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய பலத்தாலும் கிருபையாலும் நிரப்பும்படியாக சிறப்பாக ஆண்டவரே உம்முடைய இதயத்திலிருந்து ஆண்டவரே அப்பா சுட்டெரிக்கின்ற அக்னியாக அன்பு தீ சுடர்விடுகின்ற அந்த இதயத்திலிருந்து அன்பையும் இரக்கத்தையும் அப்பா பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த பரிசுத்த இரத்தம் ஆண்டவரை வழிந்தோடி ஒவ்வொருவருக்கும் விடுதலையை கொடுக்கும்படியாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே உம்முடைய மக்கள் மறைக்கப்படும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பு தெய்வமே, ஆசீர்வதி பலப்படுத்து ராஜா. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே தாங்கிக் கொள்ள ராஜா. தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நீ நிரப்பு ராஜா. உம்மை மகிமைப்படுத்த அப்பா எங்களுக்கு ஆற்றலை தந்து ஆசீர்வதியும். இந்த காலை பொழுது முதல் ஆண்டவரே இன்றைய நாள் இரவு வரை ஆண்டவரே நாங்கள் உமக்குள் ஐக்கியமாக ஒன்றாக மாற அப்பா நீர் கிருபை தாரும். எங்களோடு கூட இரும், பலப்படுத்த போகும்போது வரும்போது எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய கரங்களை எங்களை தாங்கும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன்.